ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னடா ரொம்ப நாளாக இவ ஆளக்கணுமே எங்கே ஓடி போயிட்டேன்னு நினைக்கிறீங்க? இந்த ஓரத்து, இந்த ஒளிர்த்து இதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. எனக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, மனசளவுலேயும் உடம்பு அளவுலேயும் கொஞ்சம் சரியில்லை. நம்ம ஒரு விஷயத்த வந்து முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும் இல்லையா? ஒரு சில விஷயங்களை நான் யோசித்தேன். யோசித்து என் வாழ்க்கைக்கு இப்போ தெரிய தெளிவான ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை த அதை நோக்கி இப்போ இனிமேல் என் பயணம். ஓகே, அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு என்ன வேண்டான்னு ஒதுக்குனவங்க யாரும் மறுபடியும் என்னை தேடி வந்துடாதீங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து நான் முக்கியமாக சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நானும் யாரையும் தேடுற மாதிரி இல்லை. எனக்கு நான் விரும்பி கும்பிட்றேன் அண்ணாமலையார், என் ரெண்டு பசங்க போதும். கால் வயிறு கஞ்சி குடித்தா கூட கௌரவமாக குடிச்சிட்டு நிம்மதியாக போயிடலாம் இல்லைங்களா? கரெக்டாக நான் சொல்கிறது. இனிமேல் என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டது வந்து என்ன என்னென்னு ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, கணவனாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் நமக்கு மரியாதை வேணும். நமக்கு மரியாதை கொடுத்து நம்மளை மதிக்கிறவங்க கிட்ட இறங்கி போகலாம், பேசலாம், பழகலாம். பட் நீயா நானா, நீ இறங்கி தான் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உறவுக்கிட்ட நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, அதை விடுங்க. இனியிலேருந்து லைவ் வரும், இனியிலேருந்து ஷார்ட்ஸ் வரும், இனி வேற மாதிரி மகாலட்சுமி வருவா. சப்போர்ட் பண்ணுங்க, பழையபடி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து கீரை, அதனால் கீரை சமைக்க போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், காலைல நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? பூண்டு உரிச்சிட்ருக்கேன் காலையில்.
நானும் தான். இங்கே பாருங்க, நானும் பூண்டு உரிச்சின்னு இருக்கேங்க.
அங்கே பாருங்கள், என் பிள்ளை எனக்கு ஹெல்ப் பண்ணுறான்.
ஆமாம்,
என் பிள்ளை உக்காந்துக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதை பாருங்க, அதை பாருங்க, பூண்டு காட்டுடி.
இன்னும் நிறைய பூண்டு உரிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இல்லை நான் தான் உரிச்சேன். இந்தா.
Thank you. பூண்டு பூண்டு உரிச்சிட்டு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு இல்லை, அதனால் அதை கிளப்புறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை பாருங்க, கீரை தொட்டுக்க ஒன்றும் இல்லை. கீரை எப்படி தலை தலை தலைன்னு அருமையாக இருக்கா?
ஆனால் தொட்டுக்க ஒன்றும் செய்யலை. சரி பரவாயில்ல, என்ன சொல்கிறீங்க? கீரை மட்டும்தான், என்ன செய்ய. சரி ஓகே, இனிமேல் லைவுக்கு வருவேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ என் வீட்டில் என்ன ஒரு எது நடக்குதோ அது என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு எப்படி லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, ஷார்ட்ஸ் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்ச நாளைக்கு வருவேன், அதுக்கப்புறம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்ச நாளைக்கு நான் லைவை விட்டு ஆக்சுவலாக வந்து ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு முடிவில் இருந்தேன்னா. பூண்டு உரிக்கலையா?
குடும்பம் நான் வந்து ஊருக்கு
டைம் ஆயினுக்குது ஸ்கூலுக்கு. நீ எப்போ உரிக்கிறது? இந்த பேரு டைம் ஆயிடுச்சு. இப்போ டக்கு டக்குன்னு செய்யணும்ல. ஸோ வருவேன் இனிமேல், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன சொல்கிறீங்க? இதான் மகா எப்படி நேச்சுரலாக இருக்கிறேன்னா, மேக்கப் இல்லாமல், லிப்ஸ்டிக் இல்லாமல், பொட்டு இல்லாமல், கம்பல் இல்லாமல்.
நான் உள்ளே வச்சு ஒரு பூண்டை உ உரிச்சிட்டேன்.
கொடு, இன்னும் கொஞ்சம் பூண்டு,
ம்
இன்னும் கொஞ்சம் மட்டும் பூண்டு உரிச்சுக்கலாம். கொடு. சூப்பர்.
நான் உரிச்சது.
எங்க பாரு, இந்த பூண்டு பச்சை பூண்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இது யார் சாப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
எனக்கு வாய் வருது. சி, பச்சை பூண்டை சாப்பிடு.
ஐயோ உடைக்காத, பூண்டு உடைக்கக்கூடாதுடா.
ஐயோ, என் ஷர்ட்ல பறந்து போயிடுச்சு. அதை கொடு, அது கொடு.
கூட இன்னும் ரெண்டு பூண்டு நான் உரிச்சேன்னா எனக்கு வேலை முடியும். கொடு, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா கொஞ்சம்?
ம்
அதை விட்டுட்டு
ஹெல்ப் பண்ணாம பண்ண இந்த பாட்டு ஒன்று
நான் எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடுறேன் கேளுங்க. வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. இது உண்மையான இருக்கிற அன்புங்களுக்கு. ஓகே, அன்புன்றது என்றைக்குமே ஜெயிக்கக்கூடியது, தோக்கக்கூடியது இல்லை.
நம்ம காமி அந்த பூண்டியோ.
இந்த ஒரு பூண்டு உரிச்சிட்டானா பார்த்துக்கிடுக்கு.
ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சா?
இல்லை முடியல, ஒரு புட்டு உரிக்கணும்.
ஏன் போதும் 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 சாமி. எப்போ உரிக்கிறது? மணி ஏழரை ஆகி போச்சு. நான் சமைக்க வேணாவா? ஸ்கூல் வேணாவா? எட்டே காலுக்கெல்லாம் சார் வர சொன்னாருன்னு சொன்னேன். ஏது இங்கே பாரா, போதும்னு சொன்னேன் நான்.
நான் இன்னைக்கு நான் லீவ் போட்டுறேன்.
போதும் போதும். லீவ் போட போறியா? இதை ஃபோன் பண்ணி சொல்கிறேன் சார்கிட்ட. பார்த்தீங்களா, லீவ் போட போகிறாராம் சாரு.
அம்மா கூடி இருக்கணும். நான்
அம்மா கூடயே இருக்கணுமா? ம்.
பத்து தாய் கூடி தான் நான் இருப்பேன்.
அடி அடி அடி, என் வித்தார கல்லிடி நீ. அம்மா கூட இருக்க போறான். அம்மா அம்மா கூட எத்தனை வருஷம் வரைக்கும் சொல்லுவேன்? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சொல்லுவியா? பத்து வருஷம் சொல்லுவியா? போதும் போதும், பூண்டு போதும் பா.
அம்மா இதுல ரெண்டு புண்ணு வந்துருச்சு. ம் இது ரெண்டு புண்டா ஆக்கிட்டேன் நான். அதான் நான் பச்சை பூண்டெல்லாம் ஏமா சாப்பிட்றேன், எனக்கு வாந்தி வருமா? நீ சாப்பிட்றது பார்த்தா. அக்குச்சி எப்படிதான் நீ இதெல்லாம் சாப்பிட்ற? ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா நீ சாப்பிட்றத பார்த்தா.
போதும் போதும், பூண்டு போதும்.
தொத்தாச்சி நீங்கி பொத்தான.
ஓ சரி, ஓகே. நான் போயிட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு அடுத்த வீடியோ என்னன்றது உங்களுக்கு நான் எடுத்து போகிறேன். உள்ள ஒரு டம்மு டிம்முன்னு பட்டாசு வெடிக்குது கேட்டேலா? என்னவோ எப்படி போக போதும் இந்த லைஃப். கடவுளே கடவுள், கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு போவோம். பாய். இன்னிலேருந்து லைவ் வரும், ஷார்ட்ஸ் வீடியோ வரும், டெய்லிக்கும் ஒரு வீடியோ ஒன்று வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.